வெற்றி கொடி நாட்டிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஓர் சகாப்தம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். 1977ஆம் ஆண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சந்தித்த முதல் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக, திமுக, காங்கிரஸ், ஜனதா என 4 முனை போட்டி நிலவிய நிலையில் வாக்குப்பதிவு 1977ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12, 14 ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக நடைபெற்றது. ஜூன் மாதம் 15ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளிவந்த போது ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தது. காரணம், முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலை சந்தித்திருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அதிமுக கூட்டணி அபார வெற்றி பெற்றிருந்தது. அதாவது அதிமுக கூட்டணியில் அதிமுக மட்டுமே 130 இடங்களை பிடித்திருந்தது. அதன் கூட்டணி கட்சியான சிபிஎம் 12 தொகுதிகளை பிடித்தது. திமுக 48 இடங்களையும் காங்கிரஸ் கட்சி 27 இடங்களையும் அதன் கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 5 இடங்களையும் பெற்றன. ஜனதா கட்சிக்கு வெறும் 10 இடங்களே கிடைத்தன. ஃபார்வர்ட் பிளாக், IUML ஆகியவை தலா ஒரு தொகுதியை பெற்றன. திமுக முதன் முதலில் ஆட்சியை பிடித்த போது பல கட்சி கூட்டணியை அமைத்துதான் பெரும் வெற்றியை பெற முடிந்தது. அதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உழைப்பு, பங்களிப்பு, துப்பாக்கியால் சுடப்பட்டது, மொழி போர் யுத்தம் என நிறைய காரணங்கள் உண்டு. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து மிகச்சிறிய கூட்டணியின் மூலம் அதை சாதித்தார். இந்தியாவில் ஒரு திரைப்பட நடிகர் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடித்தது அதுவே முதல் முறை. அதன் பின்னர் அவருடைய சிஷ்யர் ஆந்திர மாநிலத்தில் என்டிஆர் மட்டுமே. வேறு எந்த திரைப்பட நடிகருக்கும் அந்த அரியணை வாய்ப்பு இன்று வரை கிடைக்கவே இல்லை. தனது அரசியல் வழிகாட்டியான பேரறிஞர் அண்ணாவின் வழியில் இருந்து மாறாது மக்களுக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவோம் என்றார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். பேரறிஞர் அண்ணாவின் வழியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சியாக தன் பணியை தொடங்கும் என்றார் டாக்டர் கலைஞர் அவர்கள். தேர்தல் முடிவுகள் வெளியான சமயத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். இந்த திரைப்படத்தில் இன்னும் சில காட்சிகள் பாக்கியிருந்தன. அதனை முடித்து கொடுத்துவிட்டு முதல்வர் பதவியேற்க முடிவு செய்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதன்படியே தேர்தல் முடிவுகள் வெளியாகி 15 நாட்களுக்கு பிறகு 1977ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி முதலமைச்சராக பதவியேற்றார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.